உலகத்திலேயே அதிகம் பேர் விரும்பப்படுகிற நீர்வீழ்ச்சி எதுனா நயகரா வாட்டர் ஃபால்ஸ். இது அமெரிக்காவுடைய மோஸ்ட் ஐகானிக் லேண்ட்மார்க்குங்க. இப்ப நீங்க பாக்குற இந்த பிரிட்ஜ் தான் இன்டர்நேஷனல் பிரிட்ஜ். அமெரிக்காவையும் கனடாவையும் இணைக்கிற பாலங்க. இந்த நயகரா நீர்வீழ்ச்சி அமெரிக்காவையும் கனடாவையும் பிரிக்கிற ஒரு பார்டருங்க. அமெரிக்கா பார்டர்ல நியூயார்க் இருக்கு, கனடா பார்டர்ல ஒன்டாரியோ இருக்கு. American Falls, Bridal Veil Falls, Horseshoe Falls இந்த மூணு சேர்ந்து தான் ஒரே நீர்வீழ்ச்சியாக நயகரால விழுகுதுங்க. நான் மேல இருக்க அப்சர்வேஷன் டெக்ல இருந்து இந்த அழகை ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
உலகத்துல இருக்க மற்ற வாட்டர் ஃபால்ஸை விட நயகரா வாட்டர் ஃபால்ஸ் எந்த விதத்துல சிறப்பு அப்படின்னா, எழுபத்தஞ்சாயிரம் கலூன், அதாவது ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் லிட்டர் ஒரு செகண்டுக்கு இந்த நீர்வீழ்ச்சியில வாட்டர் ஃப்ளோ ஆகுதான். அது மட்டும் இல்ல, நாலு சீசன்லயுமே ஈவன் விண்டர் சீசன்ல கூட இந்த அருவியை ரசிக்க முடியுங்க. ஒவ்வொரு நாள் இரவும் வண்ண விளக்குகளாலும் வான வேடிக்கை ஷோ மூலமாவும் ஒரு மேஜிக்கல் நைட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்க. ஒரு மில்லியனுக்கு மேலான விசிட்டர்ஸ் ஒவ்வொரு வருஷமும் இதை கண்டு ரசிக்க வராங்க.